Reflect Aanmeegam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாத சிறப்பு பலன்கள், அது குறிப்பாக ரிஷப ராசிக்கு அக்டோபரில் தாங்க யோகமே வருது. அதற்கு முன்னாடி மாதமெல்லாம் கேதுவின் பிடியில் இருந்தார் சுக்கிர பகவான். போன மாதம் சில மாதங்களாக ரிஷப ராசிக்கு சொல்லுவாங்க, எல்லாரும் நல்லா இருக்குங்கிறாங்க, எல்லாரும் நல்லா இருக்கு, ஏங்க எங்களுக்கு நடக்கலை அப்படின்னு கேட்காத ரிஷப ராசிக்காரங்கள் குறைவு. பல பேர் கேட்டாச்சு, ஏன் எங்களுக்கு நடக்கலை, ஏ ஓ இதனால தான் இருக்குதா? இன்னும் இல்லை, உங்கள் ராசி அதிபதி நாலாம் இடத்துல கேதுவோட இருந்து தடை கிரகம், கேதுங்கிற கிரகத்தோட மாட்டிக்கிட்டு முடித்த காலகட்டத்தில் தான் விடிவு காலம். அதான் இந்த கிரகணம் சம்மந்தப்பட்ட காலகட்டத்தில் கே சுக்கிரன் அங்கே இருந்தது, மைண்டே ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது. ரைட், இப்போ நடக்க போகிற நல்ல பலனை பற்றி பேசிடுவோம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சுக்கராச்சாரியார் அக்டோபர் ஒன்பது அந்த ராசியில் கேதுவின் பிடியிலிருந்து வெளியே வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பஞ்சமஸ்தானத்தில் வேலை செய்ய போகிறார். அதோட சிறப்பான விஷயம், உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் பகவான்றது உங்கள் ராசியை பார்க்கும்போது இந்த சந்திரன் மங்களகாரன் சந்திரமங்கல யோகம், ஒரு குறிப்பிட்ட யோகம், அபரிவிதமான யோகத்தை கொடுக்க போகுது. புத பகவான் வேற சொல்ல வேணும், உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி நல்ல ஸ்தானத்திலிருந்து வேலை வாய்ப்புகளை அள்ளித்தரப்போகிறார். ஒவ்வொரு பாயிண்ட்டாக பார்ப்போம். முதல்ல இந்த ரிஷப ராசி பேச்சு திறமையால் ஜெயிக்கக்கூடியது, கவர்ச்சிகரமாக பேச மட்டும் மற்றவங்க ஈஸி டு அட்ராக்ட் அப்படி மற்றவங்க ஈஸியாக வசீகரிக்கக்கூடியதாக இருக்கும். இவங்களுக்கு ஞானங்கள் அதிகங்க. அதாவது பார்க்குறவுக்கு எளிமையாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க, ஆனால் புரிதலும் ஜாஸ்தி, ஞானமும் ஜாஸ்தி, ஆசிரியர் மனப்பக்குவம். பாயிண்ட் பாயிண்ட்டாக பேச ஆரம்பித்தாங்கன்னா இந்த ரிஷப ராசியை ஜெயிக்க முடியாது. ரைட், இந்த ராசிக்கு ஃபஸ்ட் இந்த காலகட்டத்தில் ஏழில் இருக்கும் செவ்வாய் காரகத்துவம் உங்களுக்கு ஒரு தைரியம், ஒரு வளர்ச்சி, ஒரு தெம்பை கொடுத்துருது. மற்றவங்க ஏழில் செவ்வாய் இருந்தால் உங்கள் அது எட்டாம் எட்டாம் பார்வையாக ரெண்டாம் எட்டை பார்க்கும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வளர்ச்சி, குடும்ப சிக்கல்களில் தீர்வு ஏற்படுத்தக்கூடியது. இப்போ அதனால் ரொம்ப நாளாக பணப்பிரச்சனை சிக்கல்கள் ஒன்று மாற்றி அந்த குழப்பத்துக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய இறைவன் ஒரு பிராப்தம் செஞ்சிட்டார். இப்போ செவ்வாய் அருள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. இந்த தொழில் ஸ்தானத்தை வேறு பண்ணுவார். இந்த செவ்வாயை என்ன பண்ணார், பத்தாம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்த்து வீரியப்படுத்துகிறாங்க. அங்கே செவ்வாய் இருக்குது, அப்போ புதுசு பண்ணலாம், ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு உண்டான ஐடியாஸும் வர ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல வேலை சம்மந்தப்பட்டதில் வெற்றி. நான் வேலை ஃபஸ்ட்டு பேசிட்டு பிஸ்னஸ் வரேன். வேலை வேலையில் ஆறாம் அதிபதி புதன் இருக்குது, வேலை சம்மந்தப்பட்டதில் இருக்குது. புது இன்டர்வியூ இன்டர்வியூ போகலாமா, வேறு புது ஐடியாஸ்கள் தோணக்கூடிய அம்சம் உண்டு. ஃபஸ்ட்டு வேலையில் கம்ஃபர்டபுள் ஜோன், நிரந்தர சேலரி வரக்கூடியது. வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு உண்டாச்சு. ரிஷபராசிக்காரர்கள் கடன் அடைக்க யோக பலன். இந்த அக்டோபர் ஒம்போதுக்கு மேலெலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. கடன் அடைச்சிருவோமா, கடன் கடன் சம்மந்தப்பட்டது விரைய செலவை குறைக்கிறது. இந்த ரிஷபத்துக்கு விரைய செலவு நெகட்டிவாக சில மாதம் சொன்ன எல்லாம் அப்படியே நடந்திருக்கும். ஆமாங்க ஆமாங்கன்ட்டுருப்பாங்க. இவ்வளோ பொட்டென்ஷியல் பீப்புளை கட்டி வச்ச மாதிரி ஆயிடுச்சு. இதில் சந்தேகம் வேறு, இது அதான் இருக்குமோ, திருஷ்டி தோஷம். ஒரு சிலருக்கு திருஷ்டி தோஷங்கள் செய்வனியாக இருக்கும், இந்த மாதிரி சந்தேகம் வந்தது. ஒரு சிலருக்கு மட்டும்தான், எல்லாத்துக்கும் அப்படி கிடையாது. சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு அக்டோபர் பதினேழு வரைங்க அள்ளி வீசக்கூடிய பொருளாதார ரீதியாக சொத்துக்கள் ரீதியாக, தைரியம் ரீதியாக அனைத்தும் வளர்ச்சி. அக்டோபர் பதினேழுக்கு மேலே தான் கொஞ்சம் பார்த்துருங்க அப்படிம்போம். அப்போ அக்டோபர் பதினேழு வரைக்கும் எவ்வளோக்குள்ள அஃபிஷியல் சம்மந்தப்பட்ட, கவர்மெண்ட் அஃபிஷியல் வேலை சம்மந்தப்பட்டது, மேலதிகாரிகள் பே பேசுறது அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல்லியாக காலகட்டமாக வந்தாச்சு. பூர்வீக ரீதியான பேச்சுவார்த்தைகள், பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட இது உண்டு. பூர்வீகத்தில் கடன் தான் இருக்கும் ஒரு சிலருக்கு, அந்த கடன் பிரச்சனையும் தீரும். எல்லாத்துக்கும் பூர்வீக சொத்து சொல்ல முடியாது இல்லையா? பூர்வீகத்தில் கடன் தாங்க வச்சுருக்கார், அதுவும் தீரும். அப்போ அண்டை வீட்டாருடன் நெருக்கம் அதிகரிக்கும். இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் மீண்டு வருவார்கள். சில சில காலமாக பார்த்திங்கன்னா ஒருத்தர் பேசி பேசாமல் குழப்பங்கள் இருக்கும். உங்கள் ராசியில் உச்சம் பெற்ற சந்திரன் இருக்கு, ரிஷப ராசி உச்சம் பெற்ற சந்திரன் இல்லையா? அது இது செவ்வாய் பார்க்கும்போது ப்ராப்பர்ட்டி, ஒரு யோகங்கள் இது மாதிரி வரும். திருமணம் இருக்கா இல்லையா? பொதுவாக திருமண காலகட்டம் வந்தாச்சுங்க. உங்கள் ராசிக்கு குரு உச்சம் பெற்று ஏழாம் எட்டை பார்க்குறோம். ஏழாம் அதிபதி எங்கே இருக்கும்போது வரன் ரெடியாக இருக்கும். அப்போ திருமண ரிஷபராசிக்கு ஏன் நெகட்டிவ் நடக்கலை நடக்கலைன்னு கேட்ட க எல்லாத்துக்கும் வெடி வந்தாச்சு. திருமண காலகட்டம் உண்டு. பொதுவாகவே ஒன்று தெரிஞ்சுக்கணும், ஜாதக ரீதியாக நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்தா பத்தாது. பொதுவாகவே நட்சத்திரம் பொருத்தம் பார்க்கணும். நட்சத்திர பொருத்தம், கட்ட பொருத்தம், கிரக ரீதியான பொருத்தங்கள், ராசி அம்சங்கள் எப்படி இருக்குது, குழந்தை பாக்கியம் உண்டா, அந்யூன்யம் உண்டா, கணவன் மனைவி சண்டை வராமல் இருக்காது, வந்தால் நல்லா இருப்பாங்களா, எல்லா எல்லாத்துக்கும் எல்லா காலகட்டத்துக்கும் வரும். சிவன் பார்வதிக்கு சண்டை வரும்போது நம்மளை ஏமாத்துறோம், பகவானுக்குள்ளே சொல்லுவாங்க இல்லையா திருவிளையாடல், அதுவும் அது மாதிரி கணவன் மனைவி இந்த க டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். ஏழாம் இடத்தை குரு பார்க்கும்போது வரன் நல்லா இருக்குங்க. மூன்றாம் இடத்துலேருந்து உச்சம் பெற்று பார்க்கும்போது திருமண வரன் சுப தகவல்கள் வருகிறது. மனதுக்கு பிடித்த விருப்பமானதாக இருக்கும். அப்போ நல்ல வரன், சுப வரன்கள் வந்தாச்சு. திருமண கோலத்தில் இருக்கிற முருகர் வழிபாடு, அது வள்ளி தெய்வானை இருக்கிற முருகர் வழிபாடு நிச்சயமாக வரனை கொண்டு வந்துடும். அப்போ தடைகள் பார்க்கணுன்னா ஜாதக அமைப்பு இருக்கா இல்லையான்னு பார்த்து திருமண தடையை விளக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இந்த கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் நிறைய பேர்த்துக்கு கவர்மெண்ட்றது, கம்ப்யூட்டேஷனல் ஃபீல்டு, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறைகள், சினிமா சம்மந்தப்பட்டது, அதில் அந்த டெக்ஸ்டைல், டெக்ஸ்டைலில் இந்த ஒரு வசீகர் பனியனாக இருக்கலாம், பட்டு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், நூல் கிடையாது. நான் இந்த மாதிரி இந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அடுத்த லெவலுக்கு டெவலப் ஆக வாய்ப்பு இருந்தாச்சு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட டெவலப் ஆகுமா சார், எங்களோட லேண்டோட வேல்யூ கூடுமா? நிச்சயமாக அம்சம் வருது. பொதுவாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கிறவங்க ஜாதக ரீதியாக பார்த்து எது உங்களுக்கு வலுவான கிரகமோ அது சார்ந்த பேரே வச்சுக்கணும். நான் கடை பேர் வைக்கும்போது சொல்லுவேன், இந்த மாதிரி பேரில் வைங்க. இப்போ கோயில் வழிபாடுகள் நிச்சயமாக உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அஞ்சாம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்தால் அது வலிமை கம்மியாக இருக்கும். வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்களை அடிக்கடி பயன்படுத்திக்கங்க. வெள்ளி மோதிரமோ வெள்ளி சம்மந்தப்பட்ட துர்க்கை வழிபாடு. சுக்கிரன் நீச்சம்னு ஒரு பாயிண்ட் போட்டுருவாங்க, ஒரு நீச்சம் அங்கே யோசமாக ஆயிரும். ஏன்னா உச்சம் உங்கள் ராசியில் ஒரு கிரகம் உச்சம் பெற்றிருக்கு இல்லையா? அப்போ அந்த அதை நம்ம இன்னும் பூஸ்டப் பண்ணுறதுக்கு சுக்கிரன் வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருளை பயன்படுத்தலாம். கல்லிய வெள்ளி கொலுசுகள், பெண்கள் இருந்தால் கொலுசுகள் அணிஞ்சிக்கலாம், ஆண்கள் இருந்தால் பிரேஸ்லெட் மாதிரி போட்டுக்கலாம். அருணாய் கயிறு, அந்த இடம் கன்னி வீடு அர் இடுப்பை குறிக்கும் அருணா கயிறு மாதிரி இந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம். இது பயன்படுத்தி பாருங்கள். இது இல்லை துர்கா துர்க்கை அம்மன் வெள்ளிக்கிழமை என்று துர்க்கை அம்மனுக்கு வழிபாடு பண்ணும் பொழுது நிச்சயமாக மேல் நோக்கி வரக்கூடிய அம்சம் உண்டு. அனைத்து தடைகளும் விலகும். ஒன்றை இன்னொன்றாக விருத்தி பண்ணக்கூடியது அப்படின்னா ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறதுல இன்னொன்று டெவலப் பண்ணக்கூடிய அம்சம் வந்தாச்சு, அதை பாருங்கள். பொதுவாகவே இந்த ராசிக்கு பத்தாம் இடத்தில் ராகு பகவான் நாலாம் இடத்துல கேதுவார். ராகு கேது பத்தில் பாவியாவது இருக்கணுமாங்க, பாவியாக இருக்கேன் அப்படிங்கிறார். இப்போ இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, வெளி மாநிலம் சம்மந்தப்பட்ட தொடர்புகள் ஏற்படுத்தக்கூடிய அம்சம் வந்தாச்சு, வளர்ச்சியை குறிக்கும். ரைட். இது மாதிரி ஜாதக ரீதியாக ஃபுல் அனலைஸ் பண்ண பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ ஹெல்த் வைஸ் ஹெல்த்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு பயப்பட பயப்படாதீங்க, பயப்பட தேவையில்லை. சின்ன மருத்துவம் நிறைய பேர் ஒருத்தர் ஹார்ட் ப்ராப்ளம் ஒருத்தர் வந்தது, ஹார்ட் ப்ராப்ளம் ஒரு லேடி ஒருத்தங்க யூட்ரஸ் ரிமூவ் பண்ணுறது, இதெல்லாம் இந்த ரிஷபராசிக்காரங்க லக்னம் அவங்களுக்கு வரும்போது சின்ன ஒரு பெரிய அம்சம் யூட்ரஸ் பார்க்கும்போது அப்போ கொழுப்பு கட்டி தானே தவிர கேன்சர் கிடையாது. அப்போ ஃபஸ்ட்டு ஜாதக ரீதியாக பார்த்து அதை க்யூர் பண்ண முடியும். என்ன மருத்துவமனை, என்ன பேர், அதெல்லாம் பார்த்தே சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி அம்சம் இந்த இந்த இவர் மூலம் க்யூர் ஆகும். அப்போ மருத்துவ மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படின்னு ஒன்று இருக்குது, அது சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் கவலை இல்லாமல் சந்தோஷமாக இருக்க நல்ல காலம் பிறந்தாச்சு. தைரியம் உங்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாதம் எத்தகைய ஒரு மாதமாக, எத்தகைய ஒரு க பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக, காலகட்டமாக வரப்போகிறதுங்கிறது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில், அறிவியல் சார்ந்த ஜோதிட முறையில் உங்களுடைய கர்மா எப்படி செயல்பட போகிறது, வாழ்க்கையில் சம்பவங்களாக எப்படி உருவெடுக்க போகிறது, நம்மளுடைய கோச்சார் அமைப்பு, ஆண்டு கிரகங்கள், மாத கிரகங்களோட பயிற்சி எப்படி வந்து ரிஷபராசிக்காரர்களை அக்டோபர் மாதம் பாதிக்க போகிறது, என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போகிறதுங்கிறது நம்ம துல்லியமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, ரிஷபராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி கடந்த நாலு ஐந்து மாதமாக இருந்து நல்ல பலன்கள் தான் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதே சமயத்தில் இரண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற குடும்ப தன வாக்குஸ்தானத்திலும் குரு இருந்து நல்ல ஒரு பலன், எட்டாம் வீட்டுக்கு கனெக்ட் ஆகி வெளிநாடு, வெளி மாநிலம், கூட்டு தொழில், அது மாதிரி சில விஷயங்கள், ஷேர் மார்க்கெட், லாட்ரி மூலமாக ஸ்பெக்குலேட் பண்ணுறது, முதலீடுகள், அடுத்தவங்களுடைய பணம், இது மாதிரி ஒரு விசித்திரமான சில அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து டிராவலிங், அதெல்லாம் நிறைய கொடுக்கக்கூடிய அமைப்பு குரு ரெண்டாம் இடத்திலிருந்தும் சனி பதினொன்றாம் இடத்திலும் நல்ல பலன்கள் தான் கொடுக்கிறார். ஆனால் ராகு கேது பாருங்க, ராகு பத்தாம் இடத்திலும் கேது நாலாம் இடத்திலும் இருந்து வேலை தொழிலில் நிறைய மாற்றங்கள் கொடுக்கிறார். தொழில் வேலையில பார்த்தீங்கன்னா நீங்க பண்ணிட்டு இருக்கிறதுல ஒரு குழப்பம், மாறுதல், ஒரு இடத்துல விட்டு ஒரு மாறுறது. இந்த வருஷம் ஃபுல்லாக பதினெட்டு மாதங்கள் பார்த்தீங்கன்னா ராகு வந்து பத்தாம் இடத்திலும் கேது நாலாம் இடத்திலும் இருக்கும் பொழுது ராகு கேதுகள் எந்த ஆக்சிஸில் இருக்காங்களோ அதில் வந்து அவங்க ஆக்டிவேட் பண்ணுவாங்க, அதில் வந்து நிறைய கர்மாவை செயல்படுத்துவாங்க. ஸோ தொழில் விஷயங்கள், வேலை விஷயத்துல நிறைய மாற்றங்கள் வரப்போகுதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக ராகு திசை நடக்கிறவங்களுக்கு, ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதே சமயத்துல மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற ராசி அதிபதியாகிய சுக்கிரன் இதுவரை நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு வரார், நட்பு வீட்டுக்கு வரார். என்னதான் நீச்சமா போனாலும் தப்பில்லை, அவருக்கு பிடித்த ஐந்தாம் இடத்துக்கு வருகிறார். அதே சமயத்துல ரெண்டாவது வாரத்திலிருந்து புதன், ராஜயோகாதிபதி புதன் வந்து ஆறாம் இடத்துக்கு போய் குரு பார்வை பெறுகிறார். ஸோ ஆறாம் இடங்கிறது என்ன?
கொஞ்சம் ஒரு கடன் வாங்குறது, வெளியே போகிறது, குடுக்கல் வாங்கல பிரச்சனை. அதே சமயத்தில் கொஞ்சம் அடுத்தவங்களோட பணமும் வரும். ஏன்னா குருவின் பார்வை பெறுகிறார் இல்லையா? ஸோ இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறது, வெளிநாடு போகிறது, குடுக்கல் வாங்கல், லாட்ரி, ஸ்டார் மார்க்கெட், ஒரு டாப் அப் லோன் வாங்குறது, அது மாதிரி பல விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஸோ சுக்கிரன் ஐந்துக்கு வரார், புதன் ஆறுக்கு போறார். அதே சமயத்தில் செவ்வாய்ங்கிற கிரகம் ஏழாம் இடத்துல இருந்து கடைசியில தான் மாதத்தின் கடைசி எட்டு மாதத்துக்கு போறார், ஏழாம் இடத்துக்கு போறார். ஸோ இது எத்தகைய ஒரு விஷயத்தை காட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசிக்காரர்கள் அக்டோபர் மாதம் வந்து கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய மாதம். ஏன்னா ராசி அதிபதியாகிய சுக்கிரன் நீச்சமா போய் சனி பார்வை பெறுகிறார். ஸோ சில டெசிஷன்லாம் நீங்க வந்து அக்டோபர் மாதம் எடுக்கிறப்ப கொஞ்சம் கவனமா இருக்கணும். ராசி அதிபதியை நீச்சமா போய் சனி பார்வை பெறுகிறார். ஐந்தாம் வீடுங்கிற குழந்தை பாவம் தனஸ்தானமாக வந்து ஆறுக்கு போறார். ஸோ அதனால கடன் படுதல், குழந்தைகள்னால சில மெனக்கெடுதல், குழந்தைகளுக்கு உடல் நலத்துக்காக சில செலவு பண்றது, தேவையில்லாத செலவுகள், அனாவசியமான குடுக்கல் வாங்கல் பிரச்சனை, இதெல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அவர் போய் செவ்வாயோட சேர்றார், அதுவும் சரியில்லை புதன். அதே சமயத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னா அவரும் ஆறுக்கு போய் நீச்சமாக போறார். ஸோ நாலாம் இடமும் நீச்சமாக போகுது. ஸோ இடம், வீடு, வண்டி, வாகனமெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். தேவையில்லாமல் லோன் போகக்கூடாது, குடுக்கல் வாங்கல்ல பார்த்துக்கணும். இதே மாதிரி உறவுகள் விஷயத்துல உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவினா கணவர், கணவனா மனைவி, பெரிய பெற்றவங்க, மீன் பெற்றோர்கள், கசின்ஸு, சுத்த உங்களுடைய பிளட் ரிலேஷன்ஷிப்ஸு, சகோதரர்கள், இவங்களோட எல்லாம் கொஞ்சம் நட்பு பாராட்ட வேண்டும். சில பிரச்சனைகள் வந்து போகலாம், சில மனக்குறைகள், சில கருத்து வேறுபாடுகள், இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நம்ம வந்து எடுத்தமா கவுத்தமானு செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த ரிஷபராசிக்காரருக்கு அக்டோபர் மாதம் இல்லை. மத நம்பர் ஒன் ரீசன் வந்து ராசி அதிபதி நீச்சமா போறார். நீச்ச பங்கம் ஆகிறாரா? நீச்ச பங்கம் ஆகிறார், ஆனால் அது முழு பங்கம் இல்லை. சனியின் பார்வை பெறுகிறார், குரு பார்வை பெறுகிறாரா? இல்லை. அதே சமயத்துல ஐந்தாம் வீட்டு அதிபதி ஆறுக்கு போறார், நாலாம் வீட்டு அதிபதி ஆறுக்கு போறார், நீச்சமாகிறார். என்னதான் குரு பார்வை இருந்து பெரிய பிரச்சனைகள் கொடுக்கல என்னாலும் ஒரு ஒரு முடிவுகளும் நீங்க எடுக்கும் பொழுது சற்று யோசித்து கவனமாக வேகத்தை காட்டிலும் விவேகமாக செயல்படுகிறோமா என்பதை தெரிந்து கொண்டு நீங்கள் வந்து செயல்படுவது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு வேண்டிய ஒரு ஆலோசனை, வேண்டிய ஒரு அட்வைஸாக அக்டோபர் மாதத்துக்கு இருக்கு. குறிப்பாக சொல்ல வேணுமானால் செகண்ட் வீக்ல இருந்து, அக்டோபர் செகண்ட் வீக்லேருந்து கோச்சார் அமைப்பில் இருக்கு. இது மாதிரி அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து இடம் விஷயங்கள், பிஸ்னஸ் விஷயங்கள், வேலை விஷயத்துல மாற்றங்கள் உண்டு. அது எந்த மாதம் எப்படி நடக்குங்கிறது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் எந்த நேரத்தில் எந்த தேதியில் பிறந்தீங்க வச்சு ஒரு ஜாதகத்தை போட்டு அதில் என்ன நட்சத்திரம் என்ன தசை போகுதுங்கிறதெல்லாம் பார்த்து துல்லியமாக நம்ம எடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டோட்டலாக எது மாதிரி ஒரு பேட்டர்னில் வந்து நமக்கு பிரச்சனை வரும், எதில் வந்து சேஞ்சஸ் காட்டுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து அக்டோபர் மாதம் பொறுத்த வரைக்கும் நம்ம ரிஷபராசியில் ஆண்டு கிரகத்தை வைத்தும் மாத கிரகத்தை வைத்தும் அது போய் சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வைத்து நம்ம சொல்லலாம். ஸோ குரு பார்வை இருப்பது வந்து தவறு இல்லை. ராசி அதிபதிக்கு வந்து குரு பார்வை இல்லையென்றாலும் புதனுக்கும் சூரியனுக்கும் குரு பார்வை பெறுவதனால சமாளிக்கக்கூடிய பிரச்சனைகள் உண்டு. அது அதே சமயத்தில் உடல் உபாதைகள், கடன் தொல்லைகள், வம்பு வழக்குகளுக்கும் சில பேர்த்துக்கு ஒரு தவறான ஆறாம் வீட்டு அதிபதி திசையோ எட்டாம் வீட்டு அதிபதி திசையோ நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ உங்களோட ஜாதகத்தில் என்ன பா என்ன எந்த பாவம் ரன் ஆகிட்டு இருக்கு, என்ன ஆதிபத்தியம் ரன் ஆகிட்டு இருக்குன்னு பொறுத்து தான் சொல்ல முடியும். பொதுவாக கோச்சார் அமைப்புகள் உங்களை கவனமாக இருக்க வைக்க கொள்ளுது. அதே சமயத்தில் நான் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் படிக்கக்கூடிய மாணவன், ஸ்கூல் எக்ஸாம்ஸு, காலேஜ் எக்ஸாம்ஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மாதத்தின் செகண்ட் ஹாஃப்லேருந்து கொஞ்சம் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏன்னா சனியின் பார்வையிலேருந்து விலகுறாங்க. ஸோ படிக்கிறவங்க, அது மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்க, பண விஷயத்தில் போக்குவரத்தில் இல்லாமல் படிப்பு டெக்னிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல டெவலப்மெண்ட் உண்டு. ஏன்னா குருவின் பார்வை சூரியன் புதன் மேலே உழுகிறனால ஓரளவுக்கு கிளாரிட்டியும் கான்சன்ட்ரேஷன் கிடச்சி எக்ஸாம்ஸில் வந்து பாஸ் பண்ணி நல்லா காம்படிட்டிவான சில ஸ்கோர்ஸ் எடுக்கக்கூடிய அமைப்பு வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு கட்டாயம் உண்டு. பணம் போக்குவரத்து செஞ்சு கொண்டு இருக்கிறவங்க, கமர்ஷியல் லைஃப்ல இருக்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க, குடுக்கல் வாங்கல் நிறையா இருக்கிறவங்க, கடன் விஷயத்தில் இருக்கிறவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் நான் சொன்ன மாதிரி தேவைப்படுகிறது. ரீசன் பீயிங் உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி அந்த ஆறாம் இடம் வலுக்குது. ஆறாம் இடம் வலுக்கும் பொழுது ஆகக்கூடிய கடன் கடைசி அதை அடைப்பதற்கு மிகப்பெரிய பிரச்சனை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து நல்ல தசாபுக்திகள் போயிட்டு இருக்கும் பொழுது தவறு இல்லை. பட் தசாபுக்திகளும் சிறப்பில்லாத பொழுது அதை வந்து அவசரத்தில் நம்ம பண்ணது வந்து கடைசி ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனையாக வரும். அதே மாதிரி சீனியர் சிட்டிசன்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த உடல் உபாதைகள் எல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். ட்ரீட்மெண்ட் கரெக்டான ட்ரீட்மெண்ட் பண்ணுறோமான்னு பார்க்கணும். போய் நம்ம டாக்டர்ஸை வந்து கரெக்டாக பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி மருந்துகளை எடுத்துக்கொண்டு நீங்கள் அதை நம்ம ஃபாலோ பண்ணும் பட்சத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு கவனமாக இருக்க வேண்டிய மாதம் தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் வந்து எந்த தேதி எந்த நேரத்தில் பிறந்தீங்க, இப்போ என்ன நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, அதை வைத்து என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்குது, தசநாதன் புக்திநாதன் இப்போ கோச்சாரத்தில் எப்படி இருக்காருலாம் மிக்ஸ் பண்ணி உங்களுடைய லக்னம் என்ன, ராசி என்ன, தசைகள் என்ன, புக்தி என்ன, இப்போ என்ன நடந்து கொண்டு இருக்கிறதெல்லாம் பார்த்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமான பலன்கள் ஷார்ட் டேர்ம் ஃபைவ் மந்த்ஸ் எப்படி இருக்குது, நெக்ஸ்ட் ஒன் இயர் எப்படி இருக்குதுக்கெல்லாம் எடுத்து இந்த கோச்சார் அமைப்பு மிக்ஸ் பண்ணி நம்ம துல்லியமான ஒரு பலன்கள் எடுத்து அது மூலமாக உங்கள் வாழ்க்கை திட்டங்களை தீட்டி தேவையில்லாத பண விரயங்கள், சமய விரயங்களை தவிர்த்து எதிர்நீச்சல் போடாமல் எளிதான உங்கள் கர்மாவின் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கை திட்டத்தை தீட்டி வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்பதை சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.